ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழே வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது Makkal Needhi Maiam இப்போ என்ன நிலைப்பாட்டில் இருக்குது, Kamal Haasan அவர்கள் வந்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சுட்டு இப்போ படத்தில் நடிக்க போயிட்டாரு, அவர் படத்தில் தான் நடிப்பாரா இல்லை அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு எத்தனை தடவை தான் பதில் சொல்கிறேன்னு எனக்கும் புரியலை. ஏன்னா சினிமான்றது தொழில், அரசியலே நீங்கள் தொழிலாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு தெரியலை. ஏதாவது ஒன்று தான் பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை. அரசியல்ன்றது கடமை. தொழிலை ஒழுங்காக பார்த்து காசு பணம் பார்த்துட்டு நாம் நல்லா இருந்தால் தானே மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? வேறு வேலை வெட்டிக்கே போக மாட்டேன், எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன், வெட்டியாக இருப்பேன், மக்களுக்காக நான் வந்து சேவை செய்ய வரேன் அப்படின்ட்டு வர்றவங்கள நீங்கள் வந்து நம்புறீங்க, முழு நேர அரசியல்வாதிகள் அப்படின்னுட்டு. எத்தனை தடவை சொல்லியிருக்காரு Kamal Haasan அவர்கள், முழு நேரமாக யாரும் எதுவுமாவுமே இருக்க முடியாது அப்படின்னு. நீங்கள் முழு நேரமாக அப்பாவாக இருந்துட முடியுமா? வேலைக்கு போகணுமே. முழு நேரமாக நீங்கள் வேலையிலேயே இருந்துட முடியுமா? வீட்டுக்கு வந்து வீட்டை பார்க்கணுமே. ஸோ அதே மாதிரி தான் தொழில் வேறு. Kamal Haasan அவர்களுக்கு சினிமா ஒரு தொழில். அவர் என்றைக்குமே வந்துட்டு அதை நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவே கிடையாது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வரும்போது எனக்கு இதை விட ஒரு வேறு வேலை ஒரு பதவி நீங்கள் சீட்டை கொடுத்தீங்க அப்படின்னா நான் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் அந்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். நீங்கள் அவரை தோக்கடிச்சு விட்டு அவர் சி அவர் தொழிலையும் பார்க்கக்கூடாது, சும்மா கிடக்கணும்னா அது நியாயமாயா? இது இது என்ன நியாயம்? அவர் அரசியல் கூப்பிட்றவங்களையும் தன்னோட கட்சி கூப்பிட்றவங்களையும் என்ன சொல்கிறாரு, இந்த இதுதான் தொழில் நினச்சி வந்துடாத அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். உன் தொழில் நல்லா பாரு, நல்லா இரு, நீ நீ மீத நேரத்தில் உன் கடமையாக நினச்சிக்கிட்டு இந்த அரசியல் செய்தால் போதும் அப்படின்னு. அது செய்தாலே போதுமானது தான். இதை இந்த நிலைப்பாட்டை மாற்ற மாட்டார். நீங்கள் கேட்குறீங்க நிலைப்பாடு நிலைப்பாடு அப்படின்னு, அவர் அரசியலையே தொழிலாக நினச்சிட்டு வரலை. கடைசியாக நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட அவர் சொன்னார், என்ன அவர் சினிமாவுக்கு போயிட்டார் அப்படின்றாங்க, அப்போ நான் வேற எங்கே கஜானாவை சுரண்டிய காசு சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு கேட்டார். அவருக்கு அதானே தொழில், தொழில் பார்க்க வேண்டாம். அப்புறம் நீங்கள் தோக்கடிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. அவர் வந்து என்ன பண்ணுறது, இப்போது அவர் ஜெயிக்க வச்சு ஒரு பதவியை கொடுத்து எங்களுக்காக வேலை பாருங்க அப்படின்னா அப்போ அவர் அந்த வேலையை பார்ப்பார். அவர் ஜெயிக்க வச்சு ஒரு பதவியை கொடுத்து எங்களுக்காக வேலை பாருங்கன்னு சொன்னால் அப்போ வந்து அவர் வந்து அந்த வேலையை விட்டுட்டு ம சினிமா நடிக்க போனார்னா நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்குது. அவர் வந்து அரசியல்வாதியும் தான், தொழில் ரீதியாக சினிமாக்காரரும் தான். ஸோ எல்லா அரசியல் அவர் கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே அவங்க அவங்கவுங்க வேலையில பார்த்துட்டு இருக்காங்க, தொழிலையும் பார்த்துட்டு இருக்காங்க, அரசியலையும் பார்க்குறாங்க. அரசியலையே தொழிலாக நினச்சி வர்றவங்க மையத்தினர் கிடையாது. Kamal Haasan அவர்கள் அப்படி வந்தவங்க ஏமாந்துட்டு போயிருக்காங்க நிறையா பேர். இதை இதுவே இதை வச்சு பொழப்பு போட்டுடலான்னு வந்தவங்க தான் நிறைய பேர் சரிப்பட்டு வராது போலயே இந்த கட்சி அப்படின்னு. அதுக்கெல்லாம் வேறு வேறு கட்சி இருக்குது. நான் வந்து அரசியல் மட்டும் பண்ணுறேன், எனக்கு வந்து நிதி கொடுங்க, திரள் நிதி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துட்டு சோறு திங்கிற டைப்பு Kamal Haasan அவர்கள் கிடையாது.
திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், அவரோட தொழில் வேறு, அரசியல் வேறு. அவர் வந்து உழைச்சி சாப்பிட்ற ஆள் கடைசி வரைக்கும். தேர்தல் அரசியலில் அவர் ஜெயிக்கலை தான், ஆனால் அவர் அரசியலில் ஜெயிக்கவே இல்லைன்னு அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்தியாவிலே மொத மொத வந்து இல்லத்தரசிகளுக்கு மாத ஊதியம் அவங்கள அங்கீகரிக்கணும், அவங்களுக்கான உரிமை தொகையை கொடுக்கணும். இல்லத்தரசியாக இருக்கிறதும் வந்து ஒரு கடமை தான், ஒரு வேலை தான், அது முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லி Kamal Haasan அவர்கள் தான் முத முத பேச ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வந்து மகளிர் உரிமைத்தொகை அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கைகளை வாரி விட்டாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமும் மகளிர் உரிமைத்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை ஃபாலோ பண்ணி பல ஸ்டேட்டுகளில், கிட்டத்தட்ட பத்துக்கு மேலே ஸ்டேட்டுகளில் வந்து இன்றைக்கி வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இதுக்கு விதை விதைச்சது யார்? Kamal Haasan அவர்கள். ஸோ ஜெயிச்சுதான் ஒன்றும் அவசியமே கிடையாது. பெரியார் என்ன தேர்தலில் நின்று ஜெயிச்சாரா? ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவர் பேரை சொன்னால் கதற ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? அவரால் நல்லது நடந்திருக்கா இல்லையா? அதே போல் Kamal Haasan அவர்கள் கட்சியில் இருந்துட்டு அவர் அரசியலுக்கு வந்ததுனால நல்லது நடந்தாலே போதும், அது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அவர் இன்னமும் ஒரு தேர்தல் அறிக்கையை சொன்னார், எனக்கு அதுதான் அடுத்து நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, நடக்கும்னு எதிர்பார்த்துட்டும் இருக்கேன். எல்லா கவர்மெண்ட்டுமே எல்லாருமே தேர்தல் அறிக்கை எப்படி விடுவாங்க அப்படின்னா, எல்லா கட்சியினருமே தேர்தல் அறிக்கையில் வந்துட்டு நாங்கள் வந்து இத்தனை பேருக்கு வந்து அரசு அரசு வேலை கொடுப்போம், நாங்கள் கோடி பேருக்கு அரசு வேலை கொடுப்போம், இத்தனை லட்சம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அள்ளி விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அவ்வளோ பேருக்குலாம் அவங்களால கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் அரசு வேலை கொடுக்க முடியுமா? அதுவும் எல்லாத்துக்கும் அரசு வேலை கொடுக்கறது தீர்வு கிடையாது ஒரு நாள். ஆனால் Kamal Haasan அவர்கள் அவங்களோட Makkal Needhi Maiam கட்சியினர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் போட்டியிடும்போது அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் இளைஞர்கள் தொழில் முனைவர்களாகிறதுக்கான பயிற்சி மையம் அரசாங்கத்தால் நிறுவப்படும் அப்படின்ட்டு சொன்னார். யாருமே சொல்லலை இதை, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது இந்த மாதிரி. அதாவது நீ எல்லாத்துக்கும் உனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன், கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன் அப்படின்னா கவர்மெண்ட் வேலை மட்டும்தான் ஒரு தீர்வா? ஒரு நாடு எப்போ வளரும்னா எல்லாரும் அரசு அதிகாரி இறந்துட்டா மட்டும்தான் நாடு சத்தியமாக வளர போகிறதே கிடையாது. தொழில் பெருகுனா மட்டும்தான் ஒரு நாட்டோட எக்கனாமி வளரும். நான் அவ்வளோ பெரிய எக்கனாமிஸ்ட் கிடையாது, ஆனால் இருந்தாலும் நான் புரிஞ்சுக்கிட்டது இது. இது நான் சொல்கிறது தப்பாக இல்லையான்னு எக்கனாமிஸ்ட் யாராக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். தொழில்கள் அதிகமானால் மட்டும்தான் ஒரு நாடு வளரும். தொழில் முனைவர்கள் அதிகமானால் மட்டும்தான் ஒரு நாடு பணக்கார நாடாக மாறும். ஸோ அவர் அதுக்காக டெவலப்மெண்ட்னா உண்மையான டெவலப்மெண்ட் அதுதான். ஸோ அதை அதை நோக்கி அவர் போகிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு வர்ற அரசியல் கட்சி தலைவர்களை நீங்கள் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்கவும் வைக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு போய் ஒரு கூட்டணி அமைச்சார்னா, கூட்டணி அமைச்சதுக்கு ஏன் கூட்டணி அமைச்சேன்னு கேட்பீங்க. அவர் என்னடா பண்ணுறது, நம்ம எப்பயும் போல நம்ம வேலைக்கு போய்கிட்டு அரசியலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் திருப்பி நடிக்க போனார்னா, இல்லை சினிமா தயாரிச்சார்னா, என்ன நீ சினிமாவுக்கு போயிட்ட அப்படிம்பீங்க. அவர் விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்களே தவிர ஓட்டு போட்டுட்டு நீங்கள் கூப்பிடவே இல்லையே. ஓட்டு போட்ட ஆளை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்களே. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஆளை போய் கேளுங்க, அவங்கள நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. Kamal Haasan அவர்களை மட்டும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. போயும் போயும் உங்கள் திமுக கூட போய் கூட்டணி வச்சிட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம். போயும் போயும் திமுகவை ஜெயிக்க வச்சது யார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அந்த போயும் போயும் திமுகவை தானே ஜெயிக்க வச்சிங்க. ஜெயிக்க வச்சது நீங்கள். இப்போ வந்துட்டு Kamal Haasan அவர்களை வந்துட்டு போயும் போயும் திமுக கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா அப்போ தெரியலையா உங்களுக்கு? ஓட்டு போடும்போது போயும் போயும் அப்படின்ற போயும் போய் இதுக்கான ஓட்டு போடுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? ஸோ சும்மா வந்து ஒரு கேலி கிண்டலுக்காக விமர்சனம் மட்டும் பண்ணுறது, வெறும் குறை மட்டுமே சொல்கிறது அப்படின்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல நோக்கத்தோட உண்மையான ஒரு மாற்றத்திற்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் அரசியல் கட்சி ஆரம்பித்தது Kamal Haasan அவர்கள் தான். மற்றவங்கெல்லாம் சும்மா இப்போ வந்துட்டு நான் உச்சத்துலேருந்து வந்தேன் அதனால் நான் கட்சிக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து வேறு. அவங்க வந்து சினிமாவில் ஓரளவு பீக்கில் சம்பாரிச்சிட்டோம், நீ அரசியலில் போய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஆசையில் வந்திருக்கலாம். ஏன்னா Kamal Haasan அவர்களை விட உச்சத்துக்கு போயிட்டாங்களா மற்றவங்களாம்? கிடையவே கிடையாது. அதான் சும்மா இப்போ ட்ரெண்டில் ஒரு ப கடந்த பத்து வருஷத்தில் ஒரு ஹண்ட்ரட் கோர் கிளப்பு படம் ஒரு நாலஞ்சு வச்சுருந்தா உடனே உச்சத்தில் இருக்கேன்னு அர்த்தம் ஆயிடுச்சா? இந்த இந்த சாதனைகள்லாம் Kamal Haasan அவர்கள் வந்து நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டிஸ்லேயே பண்ணிட்டார். ஒரே வருஷத்தில் நாலஞ்சு படங்கள் அவர் சில்வர் ஜூப்ளி ஹிட்டு கொடுத்துருக்காரு. அந்த ரெக்கார்ட்லாம் நீங்கள் இன்னும் பண்ணவே கிடையாது. ஏன்னா ஒரு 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 ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்க முடியுமா? அந்த ப பத்தொம்பது ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிவிட்டு போதும் எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வேண்டாம், அடுத்த தலைமுறை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபிலிம்ஃபேர் அவார்டு கமிட்டிக்கே அவர் லெட்டர் எழுதியிருக்காரு Kamal Haasan அவர்கள். ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்குறதுக்கு வக்கு இல்லாமல் உச்சத்திலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னா Kamal Haasan அவர் எதுலேருந்து வந்தார்? உண்மையிலேயே நம்பர் ஒன்று உச்சம் யார் இருக்கா? இப்பயும் உச்சத்தில் தான் இருக்கார். சினிமாவில் உண்மையிலே நம்பர் ஒன் Kamal Haasan அவர்கள் தான். இதை வந்து நீ இப்போ வேணால் சும்மா சொல்லிக்கலாம், நான் தான் நம்பர் ஒன், சூப்பர் ஒன், நான் உச்சத்துலேருந்து வந்திருக்கேன், உச்சா போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சும்மா சொல்லிட்டு போங்க. Kamal Haasan அவர்களுக்கு வந்து இந்த அரசியல் வந்து வரணும்னு அவசியமே கிடையாது. அவர் வந்து அவர் நல்லா இருக்கணும்னா இன்னும் அவர் படம் தயாரித்தாலே போதுமானது. அவர் படம் படத்தில் அப்பப்போ ஒரு படம் நடிச்சுட்டு படத்தை தயாரித்தாலே போதுமானது. அவர் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பார். அந்த சொகுசை விட்டுட்டு அவர் கடமை செய்யணும்னு நினச்சி வந்திருக்காரு, இன்னமும் இருக்கார். அவரை பயன்படுத்தினா நமக்கு நல்லது, பயன்படுத்தாட்டா அவருக்கு என்ன, அவர் வாட்டுக்கு படத்தில் நடிச்சுட்டு ஜம்முன்னு இருந்துட்டு போவார். கவலைப்பட போகிறது Kamal Haasan அவர்கள் கிடையாது. பின்னாடி நாம் வேணால் மிஸ் பண்ணிவிட்டு ஐயோ இப்படி ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் வந்திருந்தாரே, அவரை நம்ம ஜெயிக்க வச்சுருக்கலாமே, நேர்மையாக வந்திருந்தாரே ஒருத்தர், அவரை ஜெயிக்க வைக்காமல் போயிட்டோமே அப்படின்னு பின்னாடி தான் உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இனிமேலாவது கொஞ்சம் யோசிங்க உண்மையிலேயும் யார் வந்து சிறந்த தலைவர் அப்படின்னு. மறுபடியும் அந்த சவாலை கூட நான் விட்டுருக்கிறேன். தமிழ்நாட்டில் சிறந்த தலைவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கலாகவும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான் ஒன்று. ஒரு நல்ல சிறந்த தலைவர் Kamal Haasan அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. என் கண்ணுக்கு யாரும் தெரில. உங்களுக்கு யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். பாய்.